திரு சுப்பிரமணியன், கேள்வியை முன்பே முன் வச்சிட்டேன். இரண்டு பெரும் கட்சிகளும் பா மத்திய அரசு எதிர்ப்பில் ஒற்றை புள்ளியில் கரம் கோர்த்திருக்கின்றன. எதை வெளிப்படுத்துகின்றன இந்த தீர்மானங்கள்?
வணக்கம் மகேஸ்வரன். திமுக எதிர்ப்பு அவர்கள் எதிர் எடுத்துக்கொண்ட சித்தாந்தம் அதன் மூலமாக எதிர்க்கிறாங்க. அதுல பெருசா ஒன்றும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஏற்கனவே அவர்கள் என்டிஏ கூட்டணியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இங்க ஆளுகின்ற திமுக அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா அவர்கள் பி டீமாக செயல்படுகிறார்கள் அப்படிலாம் சொன்னாங்க. நம்ம தமிழக முதலமைச்சரே சொன்னாரு. ஸோ வெளியில வந்தா நல்லா இருக்கும்னாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா பி டீமா செயல்படுறாங்க அப்படின்னாங்க. இப்போ அந்த நெரேட்டிவை வந்து உடைக்க வேண்டியது வந்து எடப்பாடி ஐயா அவரோட இப்ப கடமையா இருக்குது. ஏன்னா முதல்ல அதுக்கு தான் வந்து மத்திய அரசாங்கத்தை குற்றம் சாட்டுவதை முதல்ல கையில் எடுக்கிறார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை வருடங்களாக திமுக அரசாங்கம் என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தாருங்க, என்னென்ன பட்ஜெட் போட்டாங்க, அதுக்கு வந்து தமிழகத்திற்கு வந்து என்னென்ன மாவட்டங்களுக்கு எப்படி நிதி ஒதுக்கினாங்க, அந்த மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் பேசவே இல்லை. ஏன்னா அவருக்கு உட்கட்சி பூசல்கள் இருந்தது, இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையா, ஸோ ஒற்றை தலைமையா அப்புறம் வந்தாரு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் அவரோட வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே போயிட்டு மூணு மூன்றரை வருஷத்துக்கு. இப்போ நீங்க இப்ப என்ன இப்ப என்டிஏ கூட்டணியில வெளில வந்திருக்கிறாங்க. இப்போ மக்களுக்கு அவர் என்ன தெரிவிக்கணும்னா, இப்போ திமுக தலைவர் சொன்ன மாதிரி நான் பி டீம் இல்லை, நான் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு புள்ளியை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தான் இப்போ வந்து முனைப்பு எடுத்து அந்த கண்டன அறிக்கையெல்லாம் விட்டுருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆளுநர் தேநீர் விருந்துக்கு மட்டும் என்னோட கருத்தை சொல்லிடுறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த பார்லிமெண்ட் ஒரு செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சிகளும், அதாவது எதிர் சித்தாந்தங்கள் இருக்கிற எதிர்கட்சிகள், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கனிமொழி அம்மா அவர்களும், துரை வைகோ, ராகுல் காந்தி எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு இன்ஃபார்மல் டீ பார்ட்டியில வந்து பிரதம மந்திரி இருக்கட்டும், ஆஹ் இவர் அமித்ஷா எல்லாரும் வந்து தேநீர் விருந்து வந்து அந்த இதுல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அது வந்து சரி, நீங்க கட்சி இல்ல பாராளுமன்றத்துல நீங்க பேசும்போது எதிர்கட்சியாக எதிர் சித்தாந்தங்களை பேசிக்கலாம். ஆனா ஒரு ஃபார்மலா ஒரு மீட்டிங் வரும்போது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் your memories இல்லை வந்து ஒரு தாட்ஸை ஷேர் பண்றீங்கன்னா அதற்குண்டான அந்த தேநீர் பார்ட்டி விருந்து ஏற்பாடு பண்ணும்போது அதுல கலந்துனாங்க. அது வந்து ஆரோக்கியமான அரசியல் நான் பார்த்தா அது நிறைய விவாதங்களை சொன்னேன். அதை தான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க விஷயம். அதாவது கட்சியாக நீங்கள் வந்து சித்தாந்தத்தை எதிருங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இங்க ஆளுகின்ற அரசாங்கமாக எட்டு கோடி மக்களுக்கு பிரதிநிதியாக இருக்கும்போது ஒரு கவர்னர் ஆஃப் the state ஒரு டீ பார்ட்டி கொடுக்குறாரு அப்படின்னா அதுல பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அவர் கண்டனத்தை கொடுத்தாங்க ஆஸ் எ கட்சி, ஆனா அரசாங்கமா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆனா அதிமுக அப்படி பண்ணல. அதிமுக எனக்கு தெரிஞ்சு திமுக கொடுத்த அளவுக்கு கண்டன அறிக்கையெல்லாம் கொடுக்கவே இல்லை ஆஸ் எ கட்சியாக. ஒண்ணுமே சொல்லாம வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து அவங்க எதிர்கட்சியாக டீ பார்ட்டியில வந்து கலந்துனாங்க வச்சுக்கோங்க. இங்கதான் முரண் வருகிறது, வித்தியாசம் வருகிறது. அவர்களுக்கு வந்து பாஜகவை எதிர்க்க வேண்டும், பாஜகவுக்கு எது எதிர்க்கின்ற கட்சி தமிழகத்தை நாங்களும் ஒருத்தர் அப்படின்ற நேரட்டிவை வந்து அட்லீஸ்ட் அடுத்த ஒரு வருஷத்துக்கு செட் பண்ணிட்டு அதற்கப்புறமாக இருக்கின்ற ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்னாடி திமுகவுக்கு மாற்று நாங்க தான், நாங்க பழையபடி நாங்க அதிமுக வந்து புத்துணர்ச்சியோட வந்துட்டோம் அப்படின்ற ஒரு இதை வந்து ஃபவுண்டேஷன் செட் பண்றதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து அவர் ராஜதந்திரம் கூட சொல்லியிருக்கிறாங்க பாத்தீங்களா. இதுதான் ராஜதந்திரமாக இருக்கும் நான் பாக்குறேன். முதல் ஒரு வருஷம் நாங்க வந்து கடந்த ஒரு நாலஞ்சு வருடங்களாக என்டிஏ கூட்டணியில இருந்தோம், அதுல இருந்து வெளியில வந்துட்டோம். நாங்க இன்னும் இந்த ஒரு வருஷத்துக்கு இதே மத்திய அரசாங்க குற்றச்சாட்டுகளை சொல்லி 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 ஸோ நாங்க வந்து எதிர்கட்சி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் அவருக்கு. அது முடிந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல நாங்க தான் மாற்று அரசியலை கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு நேரட்டிவை செட் பண்ணி இருபத்தி ஆறை தேர்தல் களம் காண வேண்டும். அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு பழனிசாமி ஐயா அவர்களோட குறிக்கோளாக இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து இன்னைக்கு இந்த மூணு நாலு ரெசல்யூஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதுல வந்து இந்த ஜிஎஸ்டி மீதான பதினெட்டு பர்சன்ட்டை வந்து விலக்க வேண்டும் அப்படின்றாங்க.
மருத்துவ காப்பீட்டிற்கு
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஆஹ் மருத்துவ காப்பீட்டு ஜிஎஸ்டி ஆன் இன்சூரன்ஸ். ஸோ அந்த இது இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் ஃபார்ம் பண்ணும்போது இந்த ஸ்டாக்ஸ்லாம் கொண்டு வரும்போது அம்மையார் ஜெயலலிதாவால் இங்கேருந்து வந்து டெல்லிக்கு சென்ற டெல்லிக்கு அனுப்பப்பட்ட மாஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் அவங்களாம் தான் முதல்ல வந்து இந்த ஃபார்மிங் கமிட்டியில இருந்தாங்க. அப்ப சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? சரி அது விடுங்க, அப்ப சொல்லலை. அதுக்கப்புறமா நாலரை வருடங்கள் அம்மா போனதுக்கு அப்புறம் நீங்க நாலரை வருடங்கள் இருந்தீங்க இல்லையா, அப்பவும் சொல்லலை. இன்னைக்கு வந்து நிதின் கட்கரி, பிஜேபியை சார்ந்த நிதின் கட்கரி, அவருக்கு ஒரு வந்து இது வந்திருக்கு, ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கு, ரெக்வஸ்ட் வந்திருக்கு. அதை அவர் சொல்றாரு. அதை எடுத்துக்கொண்டு இப்ப வந்து பழனிசாமி அவர்கள் ஒரு குறி இதா கோரிக்கையா வைக்கிறார் அப்படின்னா இவர்களுக்கு வந்து சரி எதை பண்ணணும்னு தெரியல அவங்களுக்கு. முன்னாடி இப்ப அப்படின்னா நாலரை வருஷங்களாக கடைபிடித்த பாலிசி கரெக்டா, இப்பதான் வந்து அது தவறாக மாறிவிட்டதா? இதனோட தாற்பயம் புரிஞ்சு ஆக்சுவலா பேசணும்.
இல்லை, அதுக்கு ஒரு விளக்கம் நம்ம கொடுத்துட்டாங்க.
ஏன்னா
நாங்கள் வந்து கூட்டணி தர்மத்துக்காக பல விஷயத்தை நாங்கள் பொறுத்தக்கூடிய சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, பாஜகவிலிருந்து நாங்கள் விலகுகிறத போன செப்டம்பர்லேயே அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினோரு மாதம் ஆச்சு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. அதை வச்சு ஒரு தேர்தலையும் சந்திச்சிட்டாங்க.
ஆஹ் இல்ல இல்ல கரெக்ட் கரெக்டுங்க
ஒன்றும் பலன் இல்லைல்ல. மீண்டும் அதை பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்த வேண்டிய தேவையும் அவசியம் இப்போ ஏன் ஏற்படுது?
பண்ணட்டும். இல்ல இல்ல அதுதான் சரி, பாஜக பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்த வேண்டும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா அடுத்து பாஜக எதிர்ப்பை வந்து ஆரம்பித்து விட்டு உடனே வந்த இடைத்தேர்தலை விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து போட்டியிடாம போனது என்ன காரணம் இல்லைங்களா? அதான் நீங்க வந்து எதிர்ப்பை காட்டுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க தான் வந்து இன்னைக்கு இருக்கிற இரண்டாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டுல, யாரும் மறுக்கவே இல்லைங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த விக்கிரவாண்டி தேர்தலை நின்று ஓகே அது ரெண்டாவது பொசிஷனாவது வந்திருக்கணும்ல. ஸோ அது வராம போனது என்ன காரணம் அப்படின்னா எங்க வந்து வாக்கு சதவீதம் மிக மிகவும் குறைவாக குறைந்து அது வந்து நம்ம மூன்றாவது இடத்துக்கு தள்ளி விடுமோ. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அந்த நம்ம லோக்சபா எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னாலே ஒரு பதினோரு இடங்கள்ல வந்து பிஜேபி தான், ஆர் என்டிஏ கூட்டணி தான் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்தது இல்லைங்களா? ரெண்டு இடத்துல கூட்டணி கட்சிகள் வந்தாங்க, ஒன்பது இடத்துல பிஜேபி தான் வந்தாங்க.
ஆனால் நீங்கள் சொல்கிற விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தேர்தலுக்கு உட்பட்ட பகுதியிலும் அந்த விழுப்புரம் மக்களவை தொகுதியிலும் இரண்டாம் இடத்துல அதிமுக தான் இருந்துச்சு.
கரெக்டுங்க. இல்ல இல்ல விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து இந்த வாட்டி போட்டியிடலையேன்னு சொல்றேன் நான்.
இந்த வாட்டி போட்டியிடல, அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடல. அதாவது நீங்க வந்து சி அதாவது கட்சியை வந்து கைப்பற்றி விட்டீர்கள், ஓகே, ஒற்றை தலைமை நீங்க ப்ரூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வருகின்ற தேர்தல்களை வந்து களம் கண்டாதானே வந்து நீங்க வந்து அதாவது இப்ப என்னன்னா இந்த விக்கிரவாண்டி தேர்தல் என்ன என்னவா இருக்குன்னா பிஜேபியும் நீங்க எதிர்க்க வேண்டும், ஆர் என்டிஏ கூட்டணியும் எதிர்த்திருக்கணும், அதே மாதிரி திமுகவும் எதிர்த்திருக்கணும் இல்லையா? ஸோ இனிமே இப்போ அவருக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது இல்லை, அந்த ஜிஎஸ்டி கொஸ்டினுக்கு திருப்பி வந்துடுறேன். அந்த இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து அந்த ஜிஎஸ்டி ஆன் இன்சூரன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தரவுகள் கொடுத்தாங்க பாராளுமன்றத்துல. அப்ப இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து ஜிஎஸ்டி ஜீரோ பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்படும். அதனால் நஷ்டம் அடைய போவது மாநில அரசாங்கங்கள் தான். ஏன்னா பன்னெண்டாயிரம் கோடி பாதிக்கு பாதி எஸ்ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி கையில போகும் அவங்களுக்கு. மீதி இருக்கிற பன்னெண்டாயிரம் கோடியில நாற்பத்தோரு சதவிகிதம் வரி பகிர்வாக திருப்பி மாநிலங்களுக்கு போகும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு வருகின்ற வரி வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்ப குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா அதுக்காக கடன் வாங்க வேண்டும். அதற்கு மாற்று வழி இருக்கா? சரி, நாம வந்து குறைக்கிறத பத்தி நம்ம வந்து தப்பு சொல்லலைங்க, குறைக்கிறது பண்ணலாம்.
இல்லை, நீங்களே குறிப்பிட்டது போல இதை தொடங்கி வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா நிதின் கட்கரி தான், மத்திய அமைச்சர் தான் அதை சுட்டி காட்டியிருக்காரு, நிதி அமைச்சருக்கும் கடிதம் எழுதியிருக்காரு.
ஆனால் அதற்கு மா ஆஹ் சார் அதுதான் நான் என்ன சொல்றேன், நீங்க சி நாலரை வருஷம் ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்திருக்கிறீங்க, அப்பெல்லாம் வந்து வராத இந்த ஒரு யோசனை இப்ப வந்திருக்கு அப்படின்னா வரட்டும், மக்களுக்காக பாடுபடுறீங்க, பரவாயில்ல. ஆனா அதுக்கு மாற்று நம்ம ஏற்கனவே கடன் தத்தளிச்சுட்டு இருக்கிறோம். இவங்க ஆட்சியை விட்டுட்டு போகும்போது நாலரை லட்சம் கோடி இருந்தது, இன்னைக்கு எட்டரை லட்சம் கோடி வந்துடுது தமிழகத்துல. சோ இப்ப இந்த வருமானம் குறைஞ்சது வச்சுக்கோங்களேன், அப்ப கடன் ஏறதானே போகும்.
மத்திய அரசு வாங்கியிருக்க கடன் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா சார்?
இதுக்கு முன்னாடி என்ன பண்ண சார்? எது சார்?
மத்திய அரசு வாங்கியிருக்கிற கடனும் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
கண்டிப்பா கூடியிருக்கு. ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியிலேருந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியா இருக்கிறது. வரு வருடா வருடம் பத்து லட்சம் கோடி ஏறி தான் போயிருக்குது. அது எங்க பணம் செலவு பண்ணிருக்காங்களோ பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில இருக்குது. ஓகே, அதுல மாற்று எல்லாரும் கடன் வாங்கி தான் வந்து அரசாங்கத்தை நடத்துகிறார்கள்.
ஏன்னா இப்போ இப்போ நிதின் கட்காரி ஒரு மருத்துவ காப்பீட்டிற்கு கூட ஜிஎஸ்டின்னு போட்டு அந்த பிரீமியத்தில் கொஞ்சம் தொகையை குறைக்கலாமே அப்படிங்கிறது கோரிக்கை நியாயம் இல்லையா அதில்?
ம் அது அதுதான். அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டினால மட்டுமே ப்ராப்ளம் வந்துட்டுன்னு சொல்லாம சர்வீஸ் டாக்ஸ், அதற்கு முன்னாடி சர்வீஸ் டாக்ஸ்னு ஒரு ரெவி இருந்ததுங்களா, அதுல பதினைஞ்சு சதவிகிதம் இருந்தது ஜி இன்சூரன்ஸ் சர்வீஸ் டாக்ஸ், ரைட்டுங்களா? அப்போ அப்போ வந்து குரல் கொடுக்காத எதிர்கட்சியோ இல்ல அப்போ இல்ல ஆளுங்கட்சியில இருந்தவங்களோ இப்ப பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் குறைக்கிறது சொல்றது என்ன விதத்துல நியாயம்? பதினஞ்சு சதவீதம் இருந்தங்க சர்வீஸ் டாக்ஸ் ஆன் இன்சூரன்ஸ். அப்போ நமக்கு தோணலையா?
சரி, நான் இல்லை என்னுடைய கேள்வியை நான் நான் மீண்டும் அந்த கேள்வியை முழுத்த இடைவெளிக்கு முன்னாடியும் வச்சேன், அதுக்கப்புறம் வச்சேன்.
அப்ப மக்களோட வா வாழ்வாதாரத்தை சொல்லுங்க.
இரண்டு பிரதான கட்சிகளும் இருபெரும் கட்சிகளுமே மத்திய அரசு ஒன்றுமே செய்யலைன்னு எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. பாஜக சொல்லுது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையில் ஒரு அரசை அமைப்போம்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிற நீங்கள் தமிழ்நாட்டிற்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் கொடுக்காமல் உரிய நிதி பகிர்வையும் கொடுக்காமல் ஆட்சிக்கு வருவேன் என்று சொல்வதும் இந்த மக்களுடைய வாக்குகளை கேட்பது மட்டும் எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
அது சரி, வரி பகிர்வு கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? கடந்த ஒரு பத்து வருடங்களாக வரி பகிர்வுகள் எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு வந்து சப்சிடிஸ் கொடுத்திருக்கிறாங்க, மானியங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு வந்து சிஏஜி ரிப்போர்ட், நம்ம தமிழகத்துல இருக்கிற சிஏஜி ரிப்போர்ட், அதை அதாவது நம்ம தயாரித்த நிதிநிலை அறிக்கை, அதை உள்வாங்கிக் கொண்டு சிஏஜி ஆடிட் செய்த ரிப்போர்ட், அதிலேயே தரவுகள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் மூன்று மடங்கு, அதாவது இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாயாக இருந்த வரி பகிர்வும் மானியங்களும் இப்ப எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தணிக்கை அறிக்கை சொல்லுது. சோ அதனால எங்க கொடுக்கல, அதாவது சார் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை சார், நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு பதினாலுக்கு முன்பான மொத்த வருவாய் இருக்குல்ல, செலவினத்தில் இருக்கும், பண மதிப்பு இருக்குது, அதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கு இருக்கிற பணத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா எவ்வளவு கொடுக்கலன்னு சொல்ல
நிதி மேலாண்மை சார்ந்து உங்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. சரி சுப்பிரமணியன், நான் கேள்வி ஏற்கனவே வச்சேன், உங்களுக்கு சரியாக கேட்கலன்னு நினைக்கிறேன். நான் மீண்டும் வேணால் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதிமுகவுடைய நிலைப்பாடும் தீர்மானம் எதை வெளிப்படுத்துகிறதுன்னா, நாங்கள் பாஜக எதிர்ப்பை நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம். அதனால் பாஜக இங்கே கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு மறைமுக அழைப்பாகவும் இந்த தீர்மானத்தை பார்க்கலாம். ஆக பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு அழைப்பாகவும் ஒரு சமிக்கையாகவும் இந்த தீர்மானங்களை பார்க்கலாம். அப்போ அந்த அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகள் இங்கே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது என்கிறார்கள்.
அதாவது இப்ப துரைக்கருணா பேச அவர் ஐயா பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஆஹ் பாஜக வளரவில்லை அப்படின்னாங்க. ஆனா என்னோட தன தனிப்பட்ட அபிப்பிராயம், ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு லட்சம் வாங்கிய என்டிஏ கூட்டணி இன்னைக்கு நாற்பத்தெட்டு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சோ என்டிஏ கூட்டணி வளர்ந்திருக்கிறது.
இல்லைங்கிறது.
அப்புறம் இவரு நம்ம அதிமுக பிரமுகர் பேசும்போது சொன்னாரு,
இல்லை, அப்படியுமே புள்ளி நான்கு சதவீதம் குறைவு தான் சார் சொல்கிறாங்க. அப்பயும் கூட்டணி தான், இன்றைக்கும் கூட்டணி தான். பத்தாண்டுகளுக்கு பிறகு, பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த பிறகும் ஒன்றும் பெரிய அளவில் வாக்கு சதவீதம் இல்லையே சார்.
கரெக்ட் சார், அதுதான். இல்ல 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 நாற்பதுக்கு நாற்பது, நாற்பதும் நமதே நாடும் நமதே சொன்னாங்க, நாற்பது கொடுத்தாங்க, நாடு உங்கள்கிட்ட இல்ல.
அன்னைக்கு கூட தருமபுரி, கன்னியாகுமரி ரெண்டு எம்பிக்களை கூட்டணியில் பெற்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆனா இங்க இப்ப டஃபஸ்ட் ஃபைட் கொடுத்தாங்க பாத்தாரு இதுல இல்ல கரெக்டுங்க, அது லைட்டு.
இன்னைக்கு ஒன்று கூட இல்லை
பட் இப்போ வந்து தனியா களம் காண்றாங்க. அதாவது பாஜக தலைமையில பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பெரும் கட்சிகளும் திமுக அதிமுக ரெண்டு பெரும் கட்சிகளும் வெளியில வெளியில நிக்கிறாங்க. அவங்க அவர்களை எதிர்த்து களம் காணும் போது அந்த வாக்கு சதவீதம் உயர்ந்தது, வாக்கு எண்ணிக்கை ஆல்சோ வாக்கு சதவீதம் குறைந்தால் கூட உங்களுக்கு வாக்கு டோட்டலா வந்து ஓட்டர்ஸ் கவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ அதன் மூலமா தான் வளர்ந்து வருகிற கட்சிகள் அப்படிதான் பார்க்க முடியும். இதை அதிமுக திமுக வந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக இங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாமே. அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மட்டுமே கட்சியை ஆரம்பித்த, மத்தியில கட்சியை ஆரம்பித்த பாஜக இப்போ தமிழகத்துல வந்திருக்கிறாங்க, ஒரு மாற்று சிந்தனையை வந்து கொண்டு போறாங்க. அப்படின்ற போது இதற்குண்டான காலம் அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்ப நம்ம பேசும்போது கூட ஐயா ராமசுப்ரமணியன் சொன்னாரு, அதாவது வந்து அதிமுக வந்து விலகி போயிட்டாங்க என்டிஏ கூட்டணியிலிருந்து பாஜக இருந்து. எனக்கு தெரிந்து அவர்கள் போனதா தெரியல, பாஜக தான் என்ன சொன்னாங்கன்னா, அது அது குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கேள்வி கேட்ட போது யாருங்க முதல்ல முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு கேட்ட போது அவருக்கு அப்ப பார்க்கலாம் சொன்னதுனால வந்த வினைதான் என்டிஏ கூட்டணி உடைந்தது.
சார். சரி, ஆனால் அது தேசிய தலைவர்கள் யாரும் அந்த கூட்டணி குறித்தோ இல்லை அதற்கு பிறகு தொடர்ந்து முயற்சிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டது என்றெல்லாம் செய்திகள் வந்தது நம்ம பார்த்தோம்.
சோ அப்ப அதுக்கு முதல் ஆஹ் இல்ல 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 அப்புறம் நம்ம இல்ல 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 நம்ம நம்ம என்ன பேசினோம் இல்ல மகேஸ்வரன், மகேஷ், என்ன பேசணும் நம்ம?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்ப்போம். ம்
அதாவது வந்து அண்ணாமலையை ஒதுக்கி வச்சிருவாங்க, தலைமையை மாத்திடுவாங்க, அவர் வந்து எப்படி மாநில தலைமை வந்து அவர் மத்திய தலைமைக்கு போய் ஆர்டர் போட முடியும், மாத்தவே மாட்டாங்க, இவங்களை மாத்திடுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் நடக்கவே இல்லைல்ல.